19 ரன்னில் ஆல் அவுட். ஆஸ்திரேலிய அணியை மொத்தமாக சுருட்டிய இந்தியா, வெறித்தனமாக பந்து வீசிய ashwin, ஆஸ்திரேலிய அணி அதிர்ச்சி தோல்வி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் 5 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 295 ரன்கள் என்ற இமாலய ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தது. அதே சமயம் இந்த இரு அணிகளுக்கு எதிரான அடுத்த போட்டியில் இந்திய அணி மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்தாலும் மேலும் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கான வாய்ப்பையும் இந்திய அணி உறுதி செய்துவிடும். ஆகையால் இந்த இரு அணிகளுக்கான அடுத்த டெஸ்ட் போட்டி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாகவே கருதப்படுகிறது. அதே சமயம் அடுத்த போட்டியில் மட்டும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கு தகுதி பெறுவது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலிய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பையும் கிட்டத்தட்ட தட்டி பறித்துவிடும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் அடுத்த டெஸ்ட் போட்டி என்பது இந்திய அணியை காட்டிலும் ஆஸ்திரேலியா அணிக்கு வாழ்வா சாவா என்பதைப் போலத்தான். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் களமிறங்கிய இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. அப்படி பேட்டிங் செய்த இந்திய அணியில் ரோஹித் சர்மா, KL ராகுல், ரிஷப் பண்ட் உள்ளிட்டவர்களின் அதிரடியால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 800 ரன்கள் வரை எடுத்திருந்தது. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்த ரன்கள் என்பது உலக சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. அந்தளவுக்கு முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பிரம்மாண்டமாக ரன்களை சேர்த்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை வெறும் 19 ரன்களிலேயே ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. ஆமாங்க, அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம ashwin தாங்க. ashwin மட்டுமே வெறும் 4 ஓவர்கள் வீசி 6 ரன்கள் மட்டுமே கொடுத்து 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதனால் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் வெறும் 19 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆகிவிட்டது. மேலும் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாததால் மீண்டும் ஆஸ்திரேலிய அணியே தற்போது பேட்டிங் செய்து விளையாடி வருகிறது. ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி உறுதி என்பதை இப்போதே உறுதியாக கூறிவிடலாம். அது மட்டுமில்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ஆடும் லெவனில் ashwinுக்கு வாய்ப்பு கொடுப்பதை பற்றி இந்திய அணி நிர்வாகம் யோசித்து வந்தது. அதற்கு காரணம் இந்த ஆஸ்திரேலியா பிச்சுகளில் ஸ்பின் பவுலிங்கிற்கு அந்தளவுக்கு ஒத்துழைப்பு இருக்காது எனவும் ஃபாஸ்ட் பவுலர்களுக்குத்தான் ஆஸ்திரேலியா பிச்சுகள் நன்றாக இருக்கும் எனவும் அதன் அடிப்படையிலேயே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ஆடும் லெவனில் ashwinை இந்திய அணி தவிர்த்து வருவதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அப்படியாக ashwinை இந்திய அணி ஒதுக்கி வைத்தாலும் கூட இப்போது இந்திய அணிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றுக் கொடுத்தது என்னமோ நம்ம ashwin தாங்க.
மேலும் இது ஒரு வார்ம் அப் டெஸ்ட் போட்டி என்பதால் தான் ashwinுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆக அப்படிப்பட்ட இத்தகைய வார்ம் அப் டெஸ்ட் போட்டியிலேயே மீண்டும் தன்னை நிரூபித்திருக்கிறார் ashwin. இதனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்தடுத்து இருக்கும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடும் லெவனிலேயே ashwinுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணி மற்றும் ashwinின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.